வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்று கணவர் வாயை கட்டி வயிற்றை கட்டி அனுப்பி சேர்த்து வைத்த பணம் நகை திரும்பி வந்து கணக்கு கேட்டபோது கையை விரித்த மனைவி. மனைவியை கொன்று கொலைகாரனான கணவர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள முத்தலாபுரம் கோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் பாலமுருகன், பிகாம் பட்டதாரி. இவரது மனைவி பிஎட் முடித்திருக்கும் சந்தன மாரியம்மாள். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு திருமணம் முடித்து தம்பதி சகிதமாக சிங்கப்பூரில் பாலமுருகன் சென்று அங்கு எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்து வந்தாராம். இந்த நிலையில் ஆறு மாதங்களுக்கு முன்பு மனைவியை மட்டும் அழைத்து கொண்டு வந்து தூத்துக்குடியில் விட்டுவிட்டு வீடு கட்டுவதற்கு பணம் கொடுத்து ஏற்பாடு செய்துவிட்டு மீண்டும் சிங்கப்பூர் சென்றிருக்கிறார் பாலமுருகன். அங்கு வேலை பார்த்த பணத்தையும் தனது மனைவியிடம் கொடுத்தாராம். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி கிருபை நகரில் கணவன் பாலமுருகன் கொடுத்த பணத்தில் தனது பெயரில் ஒரு இடத்தை வாங்கி அதில் வீடு கட்டி சந்தனமாரியம்மாள் குடியிருந்து வந்திருக்கிறார். அந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. கணவர் பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்த்து மனைவிக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் மற்றும் ஐம்பது சவரன் நகை வாங்கி கொடுத்ததாக போலீசாரிடம் கூறியிருக்கிறார். இதற்கிடையே சந்தனமாரியம்மாள் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட வலைதளங்களில் கணக்கை துவங்கி தனது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வந்தாராம். கணவர் வருத்தம் தெரிவித்து கண்டித்து வந்தாராம். இந்த நிலையில் சொந்த ஊர் திரும்பிய பாலமுருகன் தான் அனுப்பி வைத்த பணம் நகைகளை சரிபார்க்க கேட்டபோது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. சந்தன மாரியம்மாள் கணவனுக்கு உரிய பதிலளிக்காமல் நகை மற்றும் பணத்தை தர மறுத்து விட்டாராம். இது தொடர்பான தகராறில் இருவரும் கடந்த ஆறு மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே பணத்தை கேட்டு மனைவியின் வீட்டிற்கு சென்றபோது சந்தனமாரியம்மாளின் தம்பியும் பாலமுருகனை தட்டி கேட்க அவரை அரிவாளால் வெட்டிய வழக்கு தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மனைவி மீது கொலை வெறியில் சுற்றித் திரிந்த பாலமுருகன் இரவு நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த சந்தனமாரியம்மாளை குறுக்கிட்டு மறித்து கணேஷ் நகர் பகுதி ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தென்பாகம் காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்று மனைவியை கொலை செய்து விட்டதாக கூறி சரணடைந்தார்களாம். மனைவியை கொலை செய்யும் போது கணவர் பாலமுருகனுக்கும் கையில் காயம் ஏற்பட்டதால் அவர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு கொலை வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்கும் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன.